ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் சேஷ்விதா ராஜு ஆக்சுவலி இன்றைக்கி என்னோட ஸ்பெஷல் டேன்னு சொல்கிறான் இதுதான் என்னோடய கெரியர் ஸ்டார்ட் ஆகும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஸோ ஒரே மாதம் என்னோடய ஃபர்ஸ்ட்டு ரெண்டு படமும் ஒரே வாட்டி வர்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்துக்கு தேங்க்ஸ் கொடுத்த டாக்டர் இசக்கி சார் அண்ட் எம் சுகுமார் சருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் நீங்கள் வந்து எல்லா சீஃப் கெஸ்டுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ப்ரெசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அவ்வளோதான் தேங்க்யூ அதாவது முன்னெல்லாம் சொல்லுவாங்க மெயின் நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாதிரி நடிகர்கள சைடு ஆக்டர்னு சொல்லுவாங்கலாம் சைடில் உட்காந்துருந்தேன் திடீர்னு ஞாபகம் வந்து கூப்பிட்டாங்க ரொம்ப மகிழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற இந்த படத்தை வந்து வெளியில் உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற தெரியப்படுத்துகின்ற அத்தனை பத்திரிகைத்துடைய நண்பர்கள் என்னுடைய அன்புக்குரிய அனைத்து அனைவரையுமே என்னுடைய குடும்பம் சார்பாக வருக வருக என்று வரவேற்று திடீர்னு என்ன பேசன்னு தெரியல ஏன்னா நான் வந்து பேச கேட்கறதுக்காக வந்திருக்கேன் இது எங்கள் ஃபேமிலி அந்த மாதிரி இசைக்கு என்ன வந்து ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு ரொம்ப தைரியமாக பண்ணியிருக்காரு நிறைய சம்பவங்கள் படம் வழியே வந்தால் நிறைய விஷயங்கள் பேசப்படும் அது என்னென்னு ட்ரைவர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது மட்டும் இல்லை நான் இந்த படத்தில் நான் வந்து ஒரு போலீஸ் கேரக்டராக பண்ணியிருக்கேன் ஒரு துப்பறிகிற விஷயத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது ரொம்ப என்ன சொன்னால் ரொம்ப நாள் கழித்து ஒரு கமல்ஹாசன் சாருடைய அன்புக்குரிய ஒரு அண்ணன் நம்ம எம்எஸ் பாஸ்கரனோட சேர்ந்து நடிக்கும் போதெல்லாம் ஒரு ஃபாதர் கேட்டறதுல ரொம்ப கலக்கியிருக்காரு ஒவ்வொரு வசனமும் ரொம்ப அனுபவபூர்வமான ரொம்ப அசாத்தியமான நல்ல நல்ல டைலாக்லாம் இருக்குது இந்த படத்தில் நிறைய கட்டு கொடுத்து வந்திருக்குது நிறைய கட்டு சென்சாருக்கு பிறகு தான் அந்த படம் வந்திருக்குது நான் வந்து எனக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு விஷயம் இருந்துச்சு அதுக்கப்புறமே என்னை வந்து ரொம்ப கவலைக்குள்ளே செய்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது என்னன்னு பார்த்திங்கன்னா தக்லீப் லேப் அன்னைக்கு தான் அது அடுத்த நாள் வந்து நம்ம படமாக வருது பரமேஸ்வன் பார்த்துமான்னு சொன்னால் நான் வந்து குரூப்பில் என்ன பண்ணேன் அந்த பேஸ்புக்லாம் கமல் மெசஸ் விமல் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேங்க உடனே உங்களுக்கு நிறைய பேர் கேடிகிட்டு இருக்காங்க வெளியில ரெண்டு தரப்புலையும் தேடுறாங்க உங்களை அப்படின்னு சொல்லி ஓ நம்ம வேற மானசீக குருவாச்ச கமல் சார் நான் என்னையா அது பேசிக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய அந்த போஸ்டர் போட்டுட்டு எடுக்கலாமா வேண்டாமா ரெண்டு நாள்லாம் யோசிச்சா சரி இருக்கட்டுன்னு விட்டுட்டேன் குரூப்லையும் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க ஸோ படம் வந்ததுக்கு பிறகும் பேச இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது அதை பற்றி நிறைய பேர் இங்கே பேசுவாங்க என்னை மேடைகளை அழைத்து என்னை வந்து கௌரவப்படுத்திய என்னோடய குடும்பத்துக்கு நடிச்சிருக்கேன் எசக் கெசக் காரணம் சார் இன்னொரு விஷயம் என்னென்னா ஒரு ரொம்ப நாள் கழித்து என்னுடைய டிஓபி சார் சுகுமார் சார் சுகுமாரும் சுகுமாரும் இந்த படத்தை நடிச்சிருக்கேன் சேர்ந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதனால் வந்து உண்மையிலேயே அவர் வந்து வெறும் சினிமாட்டோகிராஃபர்னு நினைக்காமல் நடிப்புலேயும் அவர் பட்டைய கலப்பிருக்காரு அந்த படத்துலன்னு சொல்லணும் என்னோட என்னுடைய சேர்ந்து நடிச்சிருக்க என்னுடைய நண்பர் ஆறுபாலா அவர்களும் அதை ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க ஒரு அதாவது வாய்ப்பு கொடுக்கும்போது தான் அவருடைய இன்னும் எல்லாருக்கும் வணக்கம் ஹலோ இது வந்திருக்கும் பத்திரிக்கை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அவர்களுக்கும் தம்பி சாட்டை திரைமுருகன் அவர்களுக்கும் மற்றும் பெரியவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் எசகி கார்வணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் சுகுமார் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் படத்தோட இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் சாயாதேவி அவர்களுக்கும் என்னுடன் படத்தில் பணிபுரிந்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும் அண்ணன் எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தம்பி வி ஆர் பாக்ரியா அவர்களுக்கும் நன்றி கூழ் சுரேஷண்ணன் அவர்களுக்கும் நன்றி மற்றும் அமைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இயற்கைக்கும் இறைவனுக்கும் முதல் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா கமல் சார் கூட வருது இந்த படம் அது நினைக்கும் போது கொஞ்சம் பயமாவும் இருக்கு எனிவே ரொம்பவே சந்தோஷம் அண்ட் இந்த மேடைக்கு ரொம்ப நன்றி இந்த மேடையில நான் நிக்கிறதுக்கு முதல் காரணம் என் அம்மா என் அம்மாவுக்கு முதல் நன்றி அண்ட் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி ஆஹ் சாராக இருக்கட்டும் விமல் சார் கூட என்னோட ரெண்டாவது படம் இது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நிறைய ஆ மியூசிக் டேரக்டர் சாரி நான் இவரை பார்த்ததே இல்லை நாங்கள் வந்து நார்மலாக தான் டெக்ஸ்ட் பண்ணிட்டுருந்தோம் சாங் பயங்கரமாக வந்திருக்கு இன்னைக்கு இந்த இடத்துல நாயகன் அவர் தான் ஸோ அவருக்கு ஒரு முதல் நன்றி அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி சஷ்விதா அண்ட் விஆர் விஆர்னு சொல்லி பழகிடுச்சு பட் விமல்ராஜ் வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ தம்பி கூல் சுரேஷ் அவர்களுக்கும் ஏ சொல்லலைன்னா அப்புறம் வெளியே வந்தால் கற்றுவார் அது மேலே நோக்கே கற்றுவார் எல்லோருக்கும் மட்டுமல்லாமல் ஒரு படத்தில் ஒரு படத்தை வந்து நூறு தடவைக்கு மேலே நான் பார்த்துருக்கேன் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இன்னும் பார்ப்பேன் அந்த வசனங்கள் மூலமாக அந்த சீற்றத்தை பார்க்க முடிந்தது இன்று நேரடியாக ஸ்டேஜில் பல ஸ்டேஜ்களில் அவருடைய சீற்றத்தை கேட்க முடிகிறது என்னுடைய அன்பு பங்காளி நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய பங்காளி அன்பு பங்காளி தீமானவர்களுக்கு என்னுடைய உளம் கணிந்த இனிய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு கூட்டதே ஒரு விசித்திரமா விசித்திரமாக கூப்பிட்டி இல்லை ஒரு ஃபாதர் கேரக்டருக்கு நீங்க நடிக்கணும் நீங்க முதல்ல யாருன்றதை சொல்லுங்கள் அதுக்கப்புறமா இல்லை நீங்கள் தெரியல நல்லா பேசவும்ல நல்லா பேசுவேன் டேட்ரு யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க ஃபாதர் கேரக்டர்ன்றீங்க என்ன ஏது நான் இசைக்கு காரணம் பேசுகிறேன் அப்படின்னாரு அதுக்கப்புறமா தம்பி சுகா அவர்கள் சொன்னார் நமக்கு ரொம்ப வேண்டிய அனைத்து பண்ணுங்க அப்படின்னாங்க அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன் கேரக்டர் சொன்னாங்க அவர் பாத்திராக இருந்தாலும் கொஞ்சம் புரட்சிகரமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் இதில் அவர் மனோஜ்குமார் என்ன சொன்னார் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் பேசாதீங்க எடிட்டிங்கில் வெட்டிட்டு வேணார் எடிட்டிங்கில் வெட்ட மாட்டேன் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அவர் பேச வச்சு அதை சென்சாரில் வெட்டி விட்டாங்க ரெண்டு நல்ல கேரக்டர் ரெண்டு நல்ல டயலாக் அருமையான டயலாக் ரெண்டு டைலாக்கு அது வேண்டாம் இங்கே சொல்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க அமனத் குமார் என்ன சொன்ன மாதிரி வந்து சிறுமலையில் வந்து எங்கள் ஷூட்டிங் குரூப் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே வந்து ஒரு ரிலேஷன் மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு நல்லா வந்து ஒரு கொஞ்சம் கூட அழுப்பு தெரியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஷூட்டிங் விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது இது எல்லாத்தையும் விட பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்க இந்த படத்தில் நான் ஃபாதராக நடிச்சுட்டு வந்தேன் அக்டோபர் முப்பத்தொன்னிக்கு கிராண்ட் ஃபாதர் ஆயிட்டான் என்னுடைய மகளுக்கு ஒரு மகள் பிறந்து என்னை தாத்தாவாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த படம் தாத்தாவேங்கிறதுக்கு இவ்வளோ கேட்டது

சப்போர்ட்டும் ஆசீர்வாதமும் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றிப்படமாக்கணும் அப்படின்னு இல்லாமல் இறைவனையும் தமிழ் ரசிகப் பிரமக்களையும் உங்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த படத்தில் வந்து பரமசிவன் பாத்திமா அப்படின்றத டைட்டில் வந்து இரு மதங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் அவர்கள் நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்